ஆனைமலைக்கு அருகே அடர்ந்த காடுகளால் சூழப்பட்ட ஒரு அழகிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் ஓரத்தில் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு இளம் தம்பதியினர் எளிமையான வாழ்க்கையை அன்போடும் அமைதியோடும் வாழ்ந்து வந்தனர். ஒருவரை ஒருவர் உயிராக நேசித்த அந்த தம்பதியருக்கு சில காலத்தில் மனைவி கருவுற்றாள். அதீதமான காதலின் காரணமாக அவள் தன் தாய் வீட்டிற்கு செல்லாமல் பிரசவத்தையும் தன் கணவனுடன் சேர்ந்து தனியாக எதிர்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தாள். நாட்கள் செல்ல செல்ல பிரசவ வலி அதிகரித்தது. மனைவி அனுபவிக்கும் வேதனையை பார்த்து கணவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மருத்துவச்சியை அழைத்து வரலாமா என்று எண்ணினான். ஆனால் அதே நேரத்தில் அந்த நிலையில் மனைவியை வீட்டில் தனியாக விட்டுச் செல்லவும் அவனது மனம் ஒத்துக்கொள்ளவில்லை. ஏனெனில் அவர்கள் வீடு அடர்ந்த காட்டுப்பகுதியில் இருந்தது. அங்கு வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகம். அப்போதுதான் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வாழ்வது எவ்வளவு பெரிய தவறு என்று அவன் உணர்ந்தான். அவன் மனக்குழப்பத்தை உணர்ந்த மனைவி, இங்கிருந்து இரண்டு கல் தூரத்தில் என் அம்மா வீடு இருக்கிறது. அங்கே ஒரு வயதான மருத்துவச்சி இருக்கிறார். அவள் தெய்வ சிந்தனையும் ஞானமும் பெற்றவர். நல்ல பிரசவம் பார்ப்பர். நான் வலியை பொறுத்து கொண்டு உங்களுடன் மெதுவாக நடந்து வருகிறேன், போய்விடலாம் என்று கூறினாள். வேறு வழியில்லாமல் கணவன் அவளை கைத்தாங்கலாக பிடித்து அவள் தாய் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். ஒரு மைல் தூரம் மெதுவாக நடந்து வந்தனர். அதற்குப் பிறகு அவளால் ஒரு அடியும் எடுக்க முடியவில்லை. தூரத்தில் ஒரு விளக்கு வெளிச்சம் தெரிந்தது. அதைச் சுட்டிக்காட்டி, இதற்கு மேல் என்னால் நடக்க முடியவில்லை. அங்கேதான் மருத்துவச்சியின் வீடு. தயவு செய்து என்னை பற்றி கவலைப்படாமல் உடனே சென்று அவளை அழைத்து வாருங்கள். நான் இங்கேயே இருக்கிறேன் என்று உறுதியாக சொன்னாள். மனவேதனையுடன் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே கணவன் அந்த வெளிச்சத்தை நோக்கி வேகமாக நடந்தான். ஒரு வழியாக மருத்துவச்சியின் வீட்டை கண்டுபிடித்து கதவை தட்டினான். நடந்த அனைத்தையும் கேட்ட மருத்துவச்சி அதிர்ச்சி அடைந்தாள். ஐயோ தம்பி, நீ என்ன செய்துவிட்டாய்? இந்த பகுதியில் பல ஆண்டுகளாக அடையாளம் தெரியாத ஒரு கருப்பு உருவம் உலாவுகிறது. தனியாக இருக்கும் கர்ப்பிணி பெண்களைக் கண்டால் அவர்களை கொன்று பச்சிளம் குழந்தையை சாப்பிடும் கொடூர பழக்கம் அதற்கு உண்டு. அதற்கு பயந்துதான் இந்த கிராம பெண்கள் கர்ப்பம் தரிப்பதை தவிர்க்கிறார்கள். இது தெரியாமல் நீ உன் மனைவியை காட்டில் தனியாக விட்டுவிட்டாயே என்று பதறினாள். எப்படியாவது மனைவியையும் குழந்தையையும் காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணிய கணவன் மருத்துவச்சியுடன் அந்த இடத்திற்கு திரும்ப ஓடினான். அங்கு அவர்கள் கண்ட காட்சி அவர்களின் இரத்தத்தை உறையச் செய்தது. தாரணி மற்றும் புதிதாக பிறந்த குழந்தை இரத்த வெள்ளத்தில் கொல்லப்பட்டு கிடந்தனர். அவர்களுக்கு அருகே அந்த கரிய உருவமும் கிழிக்கப்பட்ட மார்புடன் தலை அறுக்கப்பட்ட நிலையில் இறந்து கிடந்தது. அதை பார்த்து கணவன் கதறி அழுதான். அப்போது மருத்துவச்சி கூறினாள், நீ இங்கிருந்து சென்றவுடன் அந்த கரிய உருவம் உன் மனைவியை துரத்தியது. தப்பிக்க ஓடிய அவள் மாட்டு சாணியில் கால் வைத்து வழுக்கி விழுந்து உயிர் விட்டாள். ஆனால் அதே நொடி அவளின் உயிர் ஒரு பெரும் ஜோதி ரூபமாக மாறி ருத்ர சக்தியுடன் வெளிப்பட்டு அந்த கொடிய உருவத்தை அழித்தது. உன் மனைவி சாதாரண மனிதி அல்ல. அந்த தீய சக்தியை அழிக்க தேவலோகத்திலிருந்து பூமிக்கு வந்த அம்மன் அவள்.
அன்று முதல் அந்த இடத்தில் masani amman என்று அவளை வழிபடத் தொடங்கினர். பில்லி சூனியம், பேய் பிசாசு, மனவேதனை, அநீதிகள் எல்லாவற்றுக்கும் நீதி வழங்கும் தெய்வமாக masani amman புகழ் பெற்றாள்.